திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மாக்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் ஜென் துறவி ஒருவரை அவருடைய ஆசிரமத்தில் போய் சந்திக்கிறார். ஐயா, எனக்கு எப்போது பார்த்தாலும் வாழ்க்கையை நினைத்து மிகவும் பயமாக இருக்கிறது. கவலையை நினைத்து பயம், எதை தொட்டாலும் தோற்று விடுமோ என்று பயம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் எனக்கு இப்படி அதிகமான பயம் வருகிறது என்று கேட்டான். உடனே அந்த துறவி, இதற்கெல்லாம் நீங்கள் தான் காரணம், தனியாக பயம் என்று எதுவும் இல்லை என்கிறார். நானா? நான் என்ன செய்தேன்? நான் ஒன்றுமே செய்யாமல் தானே பயம் என்னை பாடாய் படுத்துகிறது என்று அந்த மனிதன் மீண்டும் சொன்னான். நீ எதை அதிகமாக நினைக்கிறாயோ அதுதான் உன்னிடம் வரும் மற்றும் உன்னை சுற்றியே வந்து கொண்டிருக்கும். அப்படி பார்த்தால் நீ அதிகமாக உன்னுடைய கவலைகளை மட்டுமே நினைக்கிறாய் என்று நன்றாக தெரிகிறது. அதனால்தான் உனக்கு வாழ்க்கையை நினைத்து எப்போதும் பயம் வருகிறது. நீ அதிகமாக நினைக்கும் எந்த செயலும் என்ன குவியலாக மாறி நீ அதை தான் அதிகம் விரும்புகிறாய் என்று உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இதை அறியாமல் நீயும் அடிக்கடி தேவையில்லாத கவலையை நினைத்து வருந்துகிறாய். இதை மாற்ற முதலில் நீ எனக்கு பயமில்லை, எதையும் என்னால் வென்று காட்ட முடியும்னு முழுமையாக நம்ப வேண்டும். அதோடு இல்லாமல் அடிக்கடி உன் மனதில் அதையே நினைக்க வேண்டும். அப்போது உறுதியாக வாழ்க்கையை நினைத்து பயம் நீங்கும் என்று அருமையாக சொல்லி அனுப்பினார். ஆம் நண்பர்களே, நாம் அனைவருமே நன்றாக உணர முடியும். நாம் எதை பயம் என்று நினைத்து ஓடுகிறோமோ அதுதான் நம்மை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கும். நாம் அதை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்து அதை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டே இருப்போம். அதன் விளைவு மீண்டும் நம்மிடமே வரும். அதனால் உங்கள் எண்ணத்தை மாற்றுங்கள், வாழ்க்கையை கண்டு பயத்தை விரட்டுங்கள். எண்ணம் தான் உங்களை ஆட்டி படைக்கிறது. அதை நம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அப்போது எல்லாமே சரியாகும். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் பல ஆன்மீக தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனுக்கும் நம்ம வெப்சைட் போங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.